Surroundings here. It's your unified teach. Let's go to the lesson. Ninth standard science unit Nyan universe. The universe lesson summary points to remember. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. யூனிவர்ஸ் லெசன் சம்மரி பாயிண்ட்ஸ் டு ரிமம்பர் தி பேசிக் கான்ஸ்டியூஷன் ஆப் யூனிவர்ஸ் இஸ் கேலக்ஸிஸ் விச் ஆர் ரியலி த கலெக்ஷன் ஆப் பில்லியட்ஸ் ஆப் ஸ்டார்ஸ் மாணவர்களே அந்தத்தின் அடிப்படை கூறுகளாக உள்ள விண்மீன் திரல்கள் கோடிக்கணக்கான விண்மீன்களின் தொகுப்பு ஆகும் சயின்டிஸ்ட் திங்க் தட் த யூனிவர்ஸ் பிகன் வித் தார்ட் ஆசிவ் எக்ஸ்ப்ளோஷன் கால்ட் தி பிக் பேங் பெருவெடிப்பு எனப்படும் மாபெரும் வெடித்தல் நிகழ்விலிருந்தே இவ்வந்தம் தோன்றியிருக்கலாம் என்று அறிவியலாளர்கள் எண்ணுகின்றனர் on ஆன் appearance, galaxies are ஆர் as ஸ்பைரல் எலிப்டிக்கல் ஆர் irregular. அதாவது தோற்றத்தை பொறுத்து சுருள் நீள்வட்ட மற்றும் ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் என அவை வகைப்படுத்தப்படுகின்றன அவர் சன் அண்ட் ஆல் தி பிளானட்ஸ் இன் தி சோலார் சிஸ்டம் ஆர் இன் தி மில்கி வே கேலக்ஸி சூரியன் மற்றும் அனைத்து கோள்களும் பால்வெளி வீதி விண்மீன் திரளில் உள்ளன குரூப் ஆஃப் ஸ்டார்ஸ் அண்ட் இமேஜினரி அவுட்லைன் மீனிங் பேட்டர் கான்ஸ்டலேஷன் மாணவர்களே கற்பனை வடிவத்தையோ அர்த்தமுள்ள தோற்றத்தையோ நினைவுறுத்தும் விண்மீன் தொகுப்பு விண்மீன் குழுக்கள் எனப்படும் சன் அண்ட் செலஸ்டியல் பாடிஸ் விச் ரிவால்வ் அரவுண்ட் இட் ஃபார்ம் தி சோலார் சிஸ்டம் சூரியன் மற்றும் அதை சுற்றி இயங்கும் வான் பொருட்கள் சூரிய மண்டலம் எனப்படும் டியூ டு இட்ஸ் ரைட் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் தி சன் எர்த் ஹாஸ் த ரைட் டெம்பரேச்சர் த பிரசன்ஸ் ஆஃப் வாட்டர் சூட்டபிள் அட்மாஸ்பியர் அண்ட் எ பிளாங்கெட் ஆஃப் ஓசோன் அதாவது சூரியனிலிருந்து சரியான தொலைவில் இருப்பதால் பூமியில் சரியான வெப்பநிலை நீர் இருப்பு மற்றும் சரியான வளிமண்டலமும் ஓசோன் படலமும் உள்ளன மில்லியன்ஸ் ஆப் ஸ்பீசஸ் ஆப் ராக்ஸ் தட் வேர் லெப் ஓவர் பிளானட்ஸ் வேர் ஃபார்ம் அண்ட் நவ் ரிவால்வ் அரௌண்ட் தி சன் ஆர் கால்ட் ஆஸ்டாய்ட்ஸ் கோல்கள் தோன்றிய போது உருவான லட்சக்கணக்கான பாறை துண்டுகள் சூரியனை சுற்றி வருகின்றன இவை சிறுகோள்கள் எனப்படுகின்றன பாடி மூவிங் இன் அன் ஆர்பிட் அரவுண்ட் எ பிளானட் இஸ் கால்ட் சேட்டலைட் மாணவர்களே ஒரு சுற்றுப்பாதையில் கோளை சுற்றி வரும் பொருள் துணை கோள் என்று அழைக்கப்படும் தி ஐஎஸ்எஸ் இஸ் இன்டென்ட் டு ஆக்ட் ஆஸ் ஏ சயின்டிபிக் லேபரேட்டரி அண்ட் அப்சர்வேட்டரி இட்ஸ் மெயின் பர்பஸ் இஸ் டு ப்ரொவைட் அன் இன்டர்நேஷனல் லேப் அறிவியல் ஆய்வகமாகவும் வானோக்கு நிலையமாகவும் செயல்படும் வண்ணம் பன்னாட்டு விண்வெளி மையம் அமைக்கப்பட்டுள்ளது அதன் முக்கிய நோக்கம் விண்ணில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் பன்னாட்டு ஆய்வகமாக செயல்படுவதாகும் திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.